மழைக்காக ஆண்டவர் ஜெபிக்க சொன்னார், ஜெபிச்சோம், மழை நின்று போச்சு. அப்பையிலிருந்து வல்லமையான சாட்சி இருக்கு பிரதர்.
ம்.
கிரவுண்டில் மழை இருக்காது. மழை வந்த பெரிய மழை, ரோட்டில் பார்த்தீங்கன்னா மழை இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் நிறையா சாட்சிகள்.
இப்ப நிறைய ஊழியக்காரங்க வந்து நிறைய மனிதர்களை டிபெண்ட் பண்ணி போறாங்க. இப்ப நீங்களே சொன்னீங்க, ஒரு ஏர்போர்ட்ல அந்த ஒரு விசிட்டிங் கார்டை கிழிச்சு போட்டேன். ஆண்டவர் சொன்னாரு, திருப்பி இந்த மனுஷனை.
ஆண்டவர் சொன்னார்.
பட் ஆனா நீங்க பாக்குறீங்களா உங்களுடைய மினிஸ்ட்ரியிலேயே நிறைய ஊழியக்காரங்கெல்லாம் கடவுள் அதிகமா சாராம மனிதர்களை நிறைய சார்ந்து இன்னைக்கு ஒரு ரொம்ப வைரலா பேசப்படுறது வந்து சினிமா பாடல்கள்லாம் சர்ச்சில் பாடுறாங்க, அந்த சினிமா பாடலுக்கு டான்ஸ்லாம் ஆடுறாங்க.
ஆமாம்.
ஸோ அதெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? வரவேற்கிறீங்களா இல்லை அது வந்து உங்க ஷெட்யூல்ல வந்து எப்படி நீங்க உங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ற டைம் இது?
ஐயோ,
நிறைய ஊழியர்களுக்கு ஃபேமிலி பிரச்சனை நிறைய இருக்கு. ஸோ நீங்க எப்படி இதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றீங்க?
அது
டிஜிஎஸ் அங்கிளோட நிறைய நீங்களே சொன்னீங்க, ஒரு தடவை காரில் பார்த்து ப்ளஸ் பண்ண, அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் ஏதாவது மீட் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், பார்த்தோம்.
அவங்களோட அனுபவங்கள் மறக்க முடியாத அவரோட இருந்து ஸ்பெண்ட் பண்ண டைம்
மேரேஜ் ஆன பிறகு போய் பார்த்தோம்.
சரி.
ரெண்டாவது லெட்டர் வந்துச்சு.
ஆ.
நீங்கள் எவ்வளோ கடன்னு சொல்லலை, கடனுக்காக ஜெபம் பண்ண சொல்லிங்க, ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி அவர் எழுதினார்.
ம் ம். ம். சரி.
அப்போ நான் அறுபதாயிரம் சொல்லி எழுதி மறுபடியும் போ அந்த லெட்டரை போஸ்ட் பண்ண போகிறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, இப்போ இருக்கிற ஏழாயிரம் கூட அனுப்பிடு அப்படின்னு கிளியராக பேசினார்.
ஆ. சரி.
ஏழாயிரம் கூட அனுப்பிச்சிட்டு இப்போ முப்பதாம் தேதி வரப்போகுது.
ஆ. ஆ.
என்ன பண்ணுறது? இப்போ அவன் வந்து சண்டைக்கு வருவான்னு நினச்சிட்டு ரொம்ப டென்ஷனாக இருந்தேன்.
ம். ஆ.
தினகரன் டிஜிஎஸ்லேருந்து மூணாவது லெட்டர் வந்துச்சு.
ஆ. ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஆரம்பத்தில் அங்கே சாத்திரஸ் மாட்டி அங்கே.
ஆமாம், ஆரம்பத்தில் இங்கே கூட அடிக்கடி வந்திருக்காரு.
சரி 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 சரி.
அவரோட நான் வந்துட்டாருன்னா நான் அங்கே அப்பா அப்பான்ட்டு அவரோட தான்.
இளம் ஊழியர்கள் நிறைய பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களுடைய லைஃப்ல என்ன சொல்லுவீங்க அவங்களுக்கு இந்த ஊழிய ஊழியத்தை பற்றி?
உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.
கூட பார்த்தீங்கன்னா நல்ல டெத் ஆகி இருக்கிறவங்கள இப்போ ஒரு பாடியை வச்சிருக்கிறாங்க, அவங்கள வந்து உயிரோட எழுப்புறது பா அப்படிங்கிறத பா இன்னைக்கு கூட பார்க்க முடியல.
அதுக்கு ஒன்றும்
அதாவது மரணத்துக்கு கிட்ட போறவங்களும் இப்போ பிழைச்சு வர்றாங்க.
ஆமாம்
ஆனா மரிச்சு ஒரு பாடி வச்சிருக்கிறவங்கள வந்து நம்ம உயிர்ப்பிக்க முடியல அப்படிங்கிறதுலாம் சொல்லப்படுது. சில சுமித் விக்கில்ஸ்வொர்த் போன்ற ஆளுகள்லாம் ஒரு எழுப்பியிருக்காங்க.
எழுப்பியிருக்காங்க இருபத்தி மூணு பேர்.
பட் இன்னைக்கு நம்மளால
அதுக்கு ரெண்டு காரணம்.
ம்.
ஒன்று, ஆண்டவருடைய டைம்.
ம்.
ஆண்டவருடைய டைம்.
ஓகே.
ஆண்டவருக்கு இதுக்கு ஒரு டைம் வச்சிருக்காரு.
சரி.
ரெண்டாவது என்னன்னா விசுவாச குறைச்சல்.
ம். ஓ!
நம்ம அந்த லெவலுக்கு நம்மளோட விசுவாசம் இதாகல.
ம்.
ஸோ விசுவாசத்தை டெவலப் பண்ணணும்.
ம்.
எங்களை மாதிரி ஆட்கள் கூட விசுவாசத்தை டெவலப் பண்ணால் இந்த மாதிரி காரியம் ரொம்ப ஃப்ரீயாக ஹீலிங் நடக்கிற மாதிரி கூட நடக்குது.
ம். ஆ நீங்க நெறைய ஹீலிங் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. மிராக்கிள் பண்றீங்க. உங்களுக்கு அந்த மாரி ஆசைலாம் இருந்திருக்கா?
இருக்குது, இப்போ கூட இருக்குது.
இப்ப அதுக்கான முயற்சிலாம் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், அந்த முயற்சி மீன்ஸ் நத்திங் பட் இல்லை டெவலப்பிங் அவர் ஃபெய்த்.
ம். இல்ல ஒரு இறந்த வீட்ல போய் நம்ம எழுப்ப முயற்சி பண்ணியிருக்கோமா?
அப்படிலாம் பண்ணல.
ம்.
அது அந்த மாதிரி அற்புதம் செய்யும்போது ஆண்டவருடைய ஆ அனுமதி வேணும், வழிநடத்தல் கூட வேணும்.
அனுமதி வேணும். ஸோ அந்த மாரி உங்களுக்கு லீடிங் எங்கேயுமே வந்தது.
வரல. ஆனால் ரெண்டு மூணு விஷயத்தில் ஆண்டவர் நான் சொன்னேனே சர்ச்சில் அதில் ஆ
ம், ம். ஆ அது இப்ப நடந்துச்சு. ஸோ ஆண்டவர் சொன்ன இடத்துல உங்களுக்கு நடந்திருக்கு.
ஆமாம்
ஆண்டவர் சொல்லாத இடத்துல உங்களுக்கு அந்த
ஆமாம் வரல, லீடிங் வரல.
ம்.
ரெண்டாவது யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு மிரக்கலுக்கு போகும்போது பயம் இருக்கும், பயம் வந்துடும், நேச்சுரலாக பயம் வந்துடும்.
ம். ஓகே. அ,
அந்த பயத்தை ஜெயிக்கணும்.
அ.
இப்போ மழையெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி மழை வந்துருச்சுன்னா முடிஞ்சு போச்சு, மீட்டிங் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நடத்த முடியாது அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு எல்லாம் வீட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம், ம். ஆமாமா. ம்.
இப்போ எல்லாம் ஒரு முறை ஒரு பிரேக் த்ரூ வந்துச்சு.
ம்.
மழைக்காக ஆண்டவர் ஜெபிக்க சொன்னார், ஜெபிச்சோம், மழை நின்று போச்சு. அப்பையிலிருந்து வல்லமையான சாட்சி இருக்கு பிரதர்.
ம்.
கிரவுண்டில் மழை இருக்காது, மழை வந்த பெரிய மழை, ரோட்ல பார்த்தீங்கன்னா மழை இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் நிறையா சாட்சிகள் இருக்குது.
ம்.
ஈவன் கேசட் கூட இருக்குது.
ம்.
அதை பார்த்து நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
ஏன்னா அந்த விஷயத்துல ஆண்டவர் ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துட்டாரு.
ஓகே.
அதே மாதிரி இந்த டெட் ரைசிங் விஷயத்துல ஒரு ஃப்ரீனஸ், நான் செய்ய முடியும் அப்படிங்கிற விசுவாசம் எனக்குள்ள வந்துருச்சுன்னா இந்த மாதிரி காரியம் கூட ரொம்ப ஃப்ரீ ஆயிரும், ரொம்ப கேஷுவல் ஆயிரும்.
ம். ஓகே. பட் நீங்க அ ந சர்வீஸ்லாம் பார்த்தேன். நீங்க ஒரு பிரேயர் பண்றீங்க. அப்புறம் ஸ்டேஜ்க்கு எல்லாம் கூப்பிடுறீங்க. மிராக்கிள் அப்படியே சாட்சி சொல்ல ஆரம்பிச்சுடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு இ- இது பெரிய ஒரு ஆண்டவர் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் ஒரு க- இதுதான் நம்ம சொல்ல முடியும். இது வந்து எல்லாராலையுமே இது பண்ண முடியுமா?
ஆமா ஆமா,
எல்லா ஊழியக்காரங்களாலையுமே வந்து.
எல்லாருக்குமே ஆண்டவர் கொடுத்துருக்கிறார்.
ம்.
அப்போஸ்தலர் படி, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டு பதினேழு படி.
பட் இது எல்லாராலையும் பண்ண முடியலையேங்கிறது தான்.
ஆனா அவங்க அதை யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை பத்தி அவங்களுக்கு ஒரு இதே இல்லை, வாஞ்சே இல்லை.
ம். ம்.
ஆனா அற்புதங்கள் அடையாளங்கள் மூலம்தான் கர்த்தருடைய வசனம் உறுதிப்படுத்தணும்.
ம்.
அப்படித்தான் வேதம் சொல்லுது.
வெறும் போதனை வர்ற நாட்கள் எல்லாம் வெறும் போதனையை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ஒட்டுமொத்த ஓகே.
அற்புதங்கள் அடையாளம் மூலம்தான் நம்மளுடைய சபையை இது பண்ண முடியும், பிளஸ் பண்ண முடியும்.
ம். பட் நீங்க நெறைய ஊழியக்காரங்களுக்கு ட்ரெய்னிங், டீச்சிங்லாம் குடுத்துருப்பீங்க. பட் எங்க இதுல இதா இருக்காங்கன்னு நீங்க பார்த்துருக்கீங்களா? நெறைய உங்களுக்கு நீங்களே இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல இங்க பிரான்ச் இருக்கு.
எயிட் ஹண்ட்ரட்
ஆ எயிட் ஹண்ட்ரடுக்கு மேல சொல்லப்படுது. பட் நீங்களே உ உங்களுடைய பேரு தான் ஒரு ஐக்கானா வெளிய தெரியுது. சரி, இப்ப பாஸ்டர் Thomas பிரதர் இந்த மாரிலாம் அது மாரி வெளியே எல்லாருமே தெரியப்படல. அ நீங்களே நெனச்சிருக்கீங்களா இதெல்லாம் வந்து என்ன காரணம்?
அழைப்பு அழைப்பு ஒன்றும், மறுபடியும் அதே வார்த்தை, ஆண்டவருடைய ஐக்கியம்.
ஓகே. ம்.
நான் அதைத்தான் எல்லாருக்கும் அடிச்சு அடிச்சு சொல்றது.
ஆ.
நான் பேசுறது மெயின் மெசேஜில், பாஸ்டர்ஸ் மெசேஜில் கண்டிப்பாக ஆண்டவரோட ஐக்கியத்தை சொல்லுவேன்.
ஓகே.
ஆண்டவரே சொல்லிட்டார் பிரதர், நான் திராட்சை செடி, நீங்கள் அதனுடைய இதை பிரான்ச்சு.
ம்.
நீ என்னோட இருந்தால் தான் நீ பலன் கொடுக்க முடியும், இல்லைன்னா பலன் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆண்டவரே சொல்லிட்டார்.
ம்.
ஆண்டவரோட ஐக்கியம் இல்லைன்னா ஒண்ணுமே ஊழியத்துல ஒண்ணுமே இருக்காது.
அது மாரி நெறைய ஊழியக்காரங்க வந்து நெறைய மனிதர்கள டிபெண்ட் பண்ணி போறாங்க. இப்ப நீங்களே சொன்னீங்க, ஒரு ஏர்போர்ட்ல அந்த ஒரு விசிட்டிங் கார்ட கிழிச்சு போட்டேன். ஆண்டவர் சொன்னாரு, திருப்பி இந்த மனுஷன.
ஆண்டவர் சொன்னார்.
பட் ஆனா நீங்க பார்க்குறீங்களா? உங்களுடைய மினிஸ்ட்ரிலயே நெறைய ஊழியக்காரங்கலாம் கடவுள் அதிகமா சாராம மனிதர்கள நெறைய சார்ந்து.
ஆமா, அது கூட விசுவாச குறைச்சல்.
ம்.
அவங்களுக்கு அந்த மாதிரி படிப்புன்னு இல்லை.
ம்.
ஆனா எங்களோட ஊழியர்கள்லாம் நல்ல நல்லா நிறையா சொல்லுவேன். எங்களோட ஊழியர்லாம் சில பேர்லாம் காட்டுக்குள்ள ஏழு எட்டு கிலோமீட்டர் ஒன்பது கிலோமீட்டர் நடந்தே போகணும் ஊழியத்துக்கு.
ம். ம்.
ஆனா அவங்க கூட ஆரம்பத்தில் நாங்கள் ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம்.
ம்.
இப்போ அவங்களே தசம்பாகம் கொண்டு வர்றாங்க.
ம்.
டென் டென் பர்சன்ட் கொடுக்குறாங்க வந்து.
ஓகே.
ஏன்னா அந்த மாதிரி அவங்கள ட்ரெயின் அப் பண்ணியிருக்கிறோம்.
ட்ரெயின் அப் பண்ணிருக்கு. ம்.
நீ மனுஷன் மேலே சாரக்கூடாது, ஆண்டவர் மேலே சார. நிறைய சாட்சி சொல்லுவாங்க, இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு, ஆண்டவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் அப்படிங்கிற பற்றி நிறைய சாட்சி சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரெயின் அப் ஆகணும் நம்ம.
ம்.
அப்போ நம்மளுடைய வாழ்க்கை விசுவாச வாழ்க்கையாக இருக்கும். இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களே, இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களே.
ஓகே.
நான்லாம் க கர்த்தருக்கு முன்னாடி சொல்கிறேன், எப்பொழுதும் மனுஷன் யாரை இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா எப்பயும் நினைக்கிறதில்ல. ஆண்டவரே பார்க்கறது எதுக்கு.
ம். ஸோ இன்னைக்கு ஒரு வ- ரொம்ப வைரலா பேசப்படுறது வந்து சினிமா பாடல்கள்லாம் சர்ச்சில் பாடுறாங்க. அந்த சினிமா பாடலுக்கு டான்ஸ்லாம் ஆடுறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? வரவேற்கிறீங்களா? இல்ல அது வந்து
ஐயோ,
அத பத்தி என்ன உங்களுடைய கருத்து?
எனக்கெல்லாம் கான்சியஸ்
ஏன்னா நீங்க ஒரு தியேட்டரு நீங்க ரிமூவ் பண்ணி சர்ச்சா நடத்துறீங்க.
ஜஸ்ட்டு ஆமா. அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
அ.
அது ஒத்துக்க மாட்டேன் நான்.
ம்.
சினிமா பாடல வச்சுக்கிட்டு ஆண்டவர் பேசுறாரு அப்படின்னா, அது ஆல்ரெடி ஒரு அசுத்தமாயிருச்சு அது.
ம், ம், ம்.
அது அசுத்த கண்களோடு தான் பேசுறாங்கன்னு நெனைக்கிறாங்க. அத கொண்டு போய் ஆண்டவர்ட்ட ஆண்டவரோட ஆண்டவரோட இணைச்சு பாடுறது, என்னுடைய மனசாட்சிக்கு என்னமோ அது கரெக்ட்டா இல்ல. ஆனா, அது என்ன ஆண்டவர் பேச பாட சொன்னாருன்னு சொல்லி நான் கூட பார்த்தேன்.
ம், ம்.
அது ஆண்டவருக்கு ஆண்டவர்ட்ட விட்டுற வேண்டியது தான் அது.
ஏன்னா தியேட்டர்லலாம் நீங்க சர்ச்சா மாத்தணுங்கிற முயற்சியில இறங்கியிருக்கீங்க. பட் இன்னைக்கு சினிமா பாடல்கள்லாம் வந்து நம்ம பாடி மக்களை ஈர்க்கிறோம்.
அது அதுக்கு நான் என்னுடைய மனசாட்சி அதுக்கு ஒத்துக்க மாட்டேன். ஆனா அவங்க எப்படி அந்த மாரி சொல்றவங்க எப்படி சொல்றாங்களோ எனக்கு தெரியாது. பட் என்னுடைய மனசாட்சி மாத்திரம் நான் ஒத்துக்க மாட்டேன். நான் கூட. ஒரு சும்மா போம்போது ஒரு சினிமா பாட்டு கேட்டாலே ஒரு மாரி அலர்ஜியா இருக்கு.
ம்.
ஒரு மாரி அலர்ஜியா இருக்குது.
ஓகே.
அந்த மியூசிக்ஸ் கேட்டாலே எனக்கெல்லாம் புடிக்காது.
ம்.
நம்ம அந்த பழைய காலத்துல சினிமாவ கேட்டுருக்கோம்ல.
ஆ.
எப்பயாவது அந்த தாட்ஸ் வந்தா கூட சீ சீ அப்படின்னு சொல்லிட்டு.
சில பெ மெட்டுகள், சினிமா மெட்டுகளெல்லாம் கிறிஸ்தவ பாடல்களா மாத்துறாங்க. அப்படிலாம் ஒரு சொல்றாங்க. பட் அதெல்லாம் உங்களுக்கு
நான் நான் சொன்னேன்ல பிரதர், எனக்கு மியூசிக்ஸ பத்தி நாலேட்ஜே இல்ல.
ம். நீங்க மூவாயிரம் பாடல்களுக்கு மேல எழுதிருக்கீங்க. அதுக்காக சொல்றேன்.
ஆமா. சில நேரத்துல அந்த ராகம்லாம் எப்படி வரும், அந்த டியூன்லாம் எப்படி வரும்னே தெரியாது. ஈவன் சில நேரத்துல கர்நாடிக் டியூன்ல கூட நெறைய ராகம் வந்திருக்கு. நான் அதெல்லாம் படிச்சதே இல்ல, தெரியவே இல்ல.
ம்.
பன்னெண்டு, பதிமூணு கேசட் வந்திருக்குது. என்னுடைய கேசட்டு.
ம்.
அதெல்லாம் எப்படி வந்துச்சு? எப்படி வரும்? இன்னைக்கு கூட ஒரு ரெண்டு பாட்டு எழுதுனேன் நான். அந்த ராகமெல்லாம் பார்த்தா ரொம்ப அது ஒரு மா அது ஒரு டிஃபரெண்ட்டா இருக்கும். அது ஆவியானவர் குடுக்குறாரு. அவர் தானே ஞானி.
ஓகே. ம்.
இசை ஞானி அவரு.
<laughs> சூப்பர். ஆக்சுவலி இந்த ஒரு பிஸி ஷெட்யூல்ல வந்து எப்படி நீங்க உங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ற டைம் இது நெறைய ஊழியர்களுக்கு ஃபேமிலி பிரச்சனை நெறைய இருக்கு. அ ஸோ நீங்க எப்படி இதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா வர்றீங்க?
அதே இப்ப ஆக்சுவலி பிரதர் ஓடுவேன்.
சரி.
இந்த கிளாஸ்ன்னு ஒண்ணு வரும்.
ஓகே.
வருஷத்துக்கு நாலு, அஞ்சு கிளாஸ் வரும். அப்போ பத்து, பதினஞ்சு நாள் நான் இங்கேயே இருந்துருவேன்.
ம்.
அந்த நேரத்தில ஃபேமிலியோட. அதுக்கப்புறமா இப்ப தான் எங்க மனைவி கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் தர்வாத அதுக்கப்புறமா இங்கே அ யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
ஸோ இவங்கள பார்த்துக்கணும்னு சொல்லி இங்க நின்னுட்டாங்க. அதுக்கு முன்னாடி நாங்க எல்லாமே ஃபேமிலியா தான் போறது.
ம்.
நாங்க எங்களுடைய ஃபேமிலி பூரா ஒரு ஒரு அ ஜோஷி ஜாய்ஃபுல் ஃபேமிலி. ரொம்ப சிரிக்கிறது, ஜோக் அடிக்கிறதுன்னு. என்னுடைய லைஃப் கூட அப்படித்தான்.
ம்.
ஆ நாங்க கூட வீட்ல எல்லாருமே ஜோக் அடிக்கிறது, சிரிக்கிறது, எங்கேயாவது வெளிய போறது.
இந்த மாதிரிலாம் பண்ணுவோம்.
ஸோ ஃபேமிலியோட ரொம்ப ஐக்கியமா.
ஆமாம், எங்களுடைய பிள்ளைங்க எப்பொழுதும் என்னோட தான் இருப்பாங்க.
அ. ஆ.
ஸோ
நெறைய இடங்களுக்கு போறீங்க ஊழியத்துக்குன்னு சொல்லி. எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது உங்களால? நீங்க ஒதுக்கி பண்ண முடியுது.
ட்ராவலிங்கில், அதுக்கப்புறமா ரூமில் இருக்கும்போது, மீட்டிங் முடிச்சுட்டு ரூமில் இருக்கும்போது.
ஃபேமிலி இதுக்காக பார்க்கும்போதே தெரிஞ்சுது நெறைய ஒரு ஜாலியா ச ஹேப்பியா இருக்கிற அந்த மூமெண்ட்டு. பட் நெறைய ஊழியக்காரங்கட்ட அந்த பிரச்சனை இருக்குல்ல.
ஆமாம்,
ஃபேமிலி ப்ராப்ளம் நெறைய பார்க்குறீங்க.
நிறையா இருக்குது, நிறைய.
ம். அதெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த மாரி ப்ராப்ளத்துக்குலாம்?
மறுபடியும் சொல்கிற, ஆண்டவரோட ஐக்கியம் இல்லாத காரணம்.
ஓ! அதுதான் ஃபேமிலி ப்ராப்ளம் காரணம்.
ஆமாம், அது கூட அதே காரணம். அப்போதான் அந்த தேர்ட் பர்சன்ஸ் இன்டர்ஃபியர் ஆனது வரும் அங்கே.
Okay, okay.
ஆண்டவரோட ஐக்கியமாக இருந்தால் பரிசுத்தமாக இருப்போம்.
ஆ.
வேற ஒரு ஆளை பார்க்கறதுக்கு பார்க்கறதுக்கு மனசு வராது. அதுக்கப்புறமா அந்த கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்துச்சுன்னாவே போதும்.
ம்.
அந்த பயம் எப்படி வரும்னா, அவரோட ஃபெலோஷிப் இருக்கும்போது தான் வரும்.
ம்.
ஸோ
ஸோ அந்த ஐக்கியம் தான் வந்து இத கிரியேட் பண்றதுன்னு சொல்றீங்க.
ஆமாம்
பட் நெறைய ஊழியக்காரங்களோட நீங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. நெறைய நீங்க சாட்சியில கூட சொல்லிட்டு இருந்தீங்க. பென்னி ஹின் இதெல்லாம் பேசிட்டு இருந்தோம். ஸோ நான் ஒரு சிலர கேட்க விரும்புறேன். நீங்க அ dgs அங்கிளோட அ நெறைய நீங்களே சொன்னீங்க, ஒரு தடவ கார்ல பார்த்து பிளஸ் பண்ண. அதுக்கப்புறம் நீங்க நேர்ல ஏதாவது மீட் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், பார்த்தோம்.
அவங்களோட அனுபவங்கள் மறக்க முடியாத அவரோட இருந்து ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து.
மேரேஜ் ஆன பிறகு போய் பார்த்தோம்.
சரி.
நானும் என் மனைவி போய் பார்த்தோம்.
Okay, okay.
உடனே அவர் கையிலேருந்து பத்தாயிரம் ரூபா கையிலேருந்து கொடுத்தாரு.
ம். சரி.
அந்த காசை செலவு பண்ணுறதுக்கு விருப்பமே இல்லை.
ஆ.
அதை வச்சுட்டு ரொம்ப வருஷம் அப்படியே அதை ஒரு பெரிய ஆசீர்வாதமாக வச்சு பார்த்துக்கிட்டு வந்தோம்.
ஓ! சரி. ஓகே.
அதுக்கப்புறமா இசைக்கியா பிரான்சிஸ் அவர் எங்களுக்கு அறிமுகமான பிறகு அவருக்கு இந்த காசை கொடுக்கலான்னு சொல்லி, காணிக்கை கொடுக்கலான்னு சொல்லி அதை செலவு பண்ணாமல் அப்படியே ரெண்டு வருஷத்துக்கு அதை அப்படியே வச்சு அவர் கையில் கொடுத்தோம்.
ம், ம். ம். Okay, okay, okay.
அது ஒரு பெரிய சந்தோஷம்.
ஆ.
ஏன்னா ஒரு முறை ஒரு அறுபதாயிரம் எனக்கு கடன் வந்துச்சு.
சரி.
அந்த கடனையமும் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே கிளியர் பண்ண சொல்லி மார்ச் மாதம் பத்திரிக்கைக்காக இந்த கடன் வந்துச்சு, மேகசின்ஸ்க்காக.
ம். ஆ மேகசின்காக.
ஸோ அப்போ தினகரனுக்கு ஒரு லெட்டர் எழுதலாம்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதுனேன்.
ம்.
அப்போ ஆண்டு அப்போ காசு சேர்க்க ஆரம்பிச்சு ஒரு ஆறாயிரமா எவ்வளோ கையில் இருந்துச்சு.
சரி. ம்.
ஆண்டவர் சொன்னார், நீ இந்த காசை டிஜிஎஸ்க்கு அனுப்பு, லெட்டரோட சேர்த்து அனுப்பு அப்படின்னு சொன்னார்.
சரி.
அனுப்பிட்டேன்.
ஓகே.
மறுபடியும் சேர்க்க ஆரம்பிச்சேன். ஒரு ஏழாயிரம் கைக்கு வந்திருக்கும் போது அவர்கிட்ட இருந்து ரெண்டாவது லெட்டர் வந்துச்சு.
ஆ.
நீங்கள் எவ்வளோ கடன் சொல்லலை, கடனுக்காக ஜெபம் பண்ண சொல்லிங்க, ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி அவர் எழுதினார்.
ம், ம். ம். சரி.
அப்போ நான் அறுபதாயிரம் சொல்லி எழுதி மறுபடியும் போ அந்த லெட்டரை போஸ்ட் பண்ண போகிறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, இப்போ இருக்கிற ஏழாயிரம் கூட அனுப்பிடு.
ஆ.
ஆ.
அப்படின்னு கிளியராக பேசினார்.
சரி.
ஏழாயிரம் கூட அனுப்பிச்சிட்டேன்.
ஆ.
இப்போ முப்பதாம் தேதி வரப்போகுது, என்ன பண்ணுறது?
ஆ.
இப்போ அவன் வந்து சண்டைக்கு வருவான்னு நினச்சிட்டு ரொம்ப டென்ஷனாக இருந்தேன்.
ஆ. ஆ.
தினகரன் டிஜிஎஸ்லேருந்து மூணாவது லெட்டர் வந்துச்சு.
ஆ.
அதில் அவர் சொன்னார், எனக்கு ஆறு கோடி கடன் இருக்குது காருண்யாக்காக, அதுக்காக நான் ஜெபம் பண்ணியிருக்கும்போது ஏன்ட இருக்கிற எழுபதாயிரத்தை உனக்கு அனுப்ப சொன்னார்
சரி. ஓகே. ஆ.
அப்படின்னு சொல்லி ஒரு இது அனுப்பினார், டிடி அனுப்பினார்.
ஓகே. சரி, சரி, சரி.
அறுபதாயிரம் நீ கண கடன் அடைச்சது, பத்தாயிரத்தை செலவு பண்ண சொன்னார்.
ஆ. Okay, okay.
அப்பையிலேருந்து எனக்கு ஆசீர்வாதம் பிரேக் த்ரூ வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. ஃபினான்சியல் பிளெஸிங் வராது.
ஆமாம், ஃபைனான்சியல் பிளஸிங்ஸ்.
அவரோட அந்த பழகுன அனுபவங்கள், அவர பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? dgs.
அவர் அன்பின் அப்போஸ்தலர்.
பட் அ அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, எசேக்கியேல் பிரான்சிஸ் அவரோட பழகுன அனுபவங்கள். அவரு ஆ.
அவரோட ரொம்ப ரொம்ப டீப் தான் சொல்லணும், ஆழமான அனுபவம்.
ஆ.
அவர் ஒரு ஆவிக்குரிய தகப்பன் மாதிரி தான். ஆரம்பத்தில் எப்பயோ தொண்ணூ தொண்ணூத்தஞ்சுன்னு நினைக்கிறேன், தொண்ணூற்றி ஏழு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரோட ஒரு நல்ல தொடர்பு இருக்குது.
சரி. ஓகே. ம்.
நல்லா கைடு பண்ணியிருக்காரு. அவர் எழுதின புஸ்தகம் என்னை நல்லா ப்ளஸ் பண்ணுச்சு. நான் கூட அடிக்கடி பிறக்க போவேன்.
Okay, okay.
வசனத்தை கேட்கறதுக்காக தான் போகிறது.
சரி.
ஆனால் நீ பேச சொல்லி அவரே சொல்லுவார்.
ஓகே.
ஸோ நான் கூட அதில் ஒரு பார்ட் நிறையா அவரோட இருந்து ஜெபம் பண்ணியிருக்கிறேன்.
அவர்ட்ட பெர்சனலா நெறைய பேசி பழகியிருப்பீங்க. அதுல உங்களுக்கு அ அ அவர்ட்ட ஒரு அட்மயர் உங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயம் என்ன என்ன ரொம்ப?
ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அவர் கூட யாரை பற்றியும் பேச மாட்டார், எந்த ஒரு ஊழியக்காரை பற்றி பேச மாட்டார்.
ஆ. ஓகே.
அது ஒன்று. ரெண்டாவது, he's a tongue talker.
Okay.
அப்படியே அந்நிய பாஷை எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் வரைக்கும் பேசிட்டு தான் இருப்பார்.
ம்.
அப்படியே படுக்கையில் உட்காந்து பேசுவார், நின்றுட்டு பேசுவார்.
ம்.
மூணு நாள் மகாபலிபுரத்தில் நாங்கள் ஃபாஸ்டிங் இருந்தோம். நானும் அவர் தான், வேறு யாருமே இல்லை.
சரி.
என்னத்தையும் கூப்பிட்டு போனார்.
Okay, okay.
அவர் எப்படி ஜெபம் பண்ணுறாருங்கிறத பார்த்தேன்.
ஆ.
பைபிள் படிக்க வேண்டியது, அதை படித்ததை அப்படியே ஜெபமாக மாற்ற வேண்டியது, அந்நிய பாஷையில் பேச வேண்டியது.
Okay, okay. சரி.
வேற ஒன்றுமே செய்யலை அவர்.
ஓகே.
வேற எந்த ஒரு காரியத்தை டச் பண்ணல. அவர் really is a leader for leaders.
Okay. So father Berchmans ஆரம்பத்துல அங்க சாத்தரஸ் அங்க.
ஆமாம், ஆரம்பத்தில் இங்கே கூட அடிக்கடி வந்திருக்காரு.
சரி, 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 சரி.
அவரோட நான் வந்துட்டாருன்னா நான் இங்கே அப்பா அப்பான்ட்டு அவரோட தான் இருப்பேன் நான்.
Okay, okay.
ரொம்ப சந்தோஷமா இருப்பார், சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பார், சந்தோஷமாக தான் இருப்பார்.
ஆ. ஆ. சரி, அவர்ட்ட இருந்து அபிஷேக ஆராதனை அதெல்லாம் பெற்றிருப்பீங்க.
ரொம்ப ஆமாம், ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம். அவருடைய தனிப்பட்ட முறை பழகுன விதங்கள்லாம்.
நிறைய ஆ அதே அவர் அவர் கூட சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிளாக இருப்பார்.
ம். ம்.
அவருடைய வஸ்திரம், அவர் படுக்கை, அவருடைய சாப்பாடு எல்லாமே ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
ம். ஓகே. ஸோ அதான் அவங்கள்ட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்.
ஆமா, ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
ஓகே.
பரிசுத்தவான்.
ஓகே. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து தெலுங்கு, நீங்க ஆந்திரா பிரதேசம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஒரு சாம்ராஜ்யமே கிரியேட் பண்ணியிருக்கிறீங்க. என்ன நினைக்கிறீங்க? என்ன ஃபீல் பண்றீங்க? ஆக்சுவலி தமிழ் மக்கள், தெலுங்கு மக்கள் இதை பற்றி அவங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை இதை ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் பண்ண முடியுமா? எப்படி உணர்றீங்க? எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆ தெலுங்கு மக்கள், ஆந்திரா மக்கள் ரொம்ப அன்புடைய மக்கள்.
ஓகே.
Loving people. நான் நிறையா தேசத்துக்கு போயிருக்கேன்.
சரி.
நிறையா ஸ்டேட்டுக்கு போயிருக்கேன்.
ஓகே.
ஆனா ஆந்திரா மக்களை மாதிரி நேசிக்கக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை. ஈவன் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய ஊழியக்காரங்களுக்கெல்லாம் இங்கேருந்து தான் காணிக்க போகுது.
ம். ஓகே. ம். ம்.
நிறைய காணிக்க போகுது.
சரி.
லைக் ஓப்பனாக சொல்லணும்னா ஜீசஸ் கால்ஸ் மாதிரிங்கிற இடத்துக்குலாம் இதுக்கெல்லாம் இங்கேருந்து நிறைய காணிக்க போகுது. அவ்வளோ கொடுப்பாங்க. ஆனால் when we compare the spiritual life, spiritual standard, அது இங்கே ரொம்ப வீக்காக தான் இருக்கும்.
ம்.
அங்கே தான் தமிழ்நாட்டில் தான் ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டு ரொம்ப இதாக இருக்கும். இங்கே நிறைய ஊழியக்காரங்க மா ஜஸ்ட் மனம் திரும்ப ரட்சிப்பு, மனம் திரும்புதல், அவ்வளோதான். அதோட தான் ஃபினிஷ். பெரிய பெரிய சபையெல்லாம் இருக்குது இங்கே ஆந்திராவில்.
ம்.
உலகத்திலே நம்பர் ஒன் சபையெல்லாம் இருக்குது. அவங்களும் என்னன்னா பரிசுத்தாவி இல்லை. பரிசுத்தாவி பரிசுத்தாவி இருக்கிறா நம்ப, ஆனால் அந்த அனு அனுபவத்தை நம்ப மாட்டான்.
ம்.
ஒன்லி மனம் திரும்புதல், ரட்சிப்பு, இதுக்குள்ளதான் அவங்களுடைய சபையே நடக்குது.
ம். ம்.
அது ரொம்ப எனக்கு கொஞ்சம் வருந்த வருத்தமான காரியம். அது ரெண்டை வச்சுட்டு நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது.
ஓகே. சரி.
ஆனால் தமிழ்நாட்டில் பார்க்கும்போது அதெல்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமான ஆவிக்குரிய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது.
ம். ரொம்ப அதிகமான ஓகே. ஓகே. ஃபைனலாக நிறைய இளம் ஊழியர்கள் நிறைய பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களுடைய லைஃப்ல என்ன சொல்லுவீங்க அவங்களுக்கு இந்த ஊழிய ஊழியத்தை பற்றி?
முதலாவது அவங்க ஊழியத்துக்கு வந்த ஆட்களாக இருந்தால் அவங்கள ஸ்திரப்படுத்தி கொண்டு அப்போ பிறரை ஸ்திரப்படுத்துறதுக்கு வரணும்.
ம்.
அவங்களே ஸ்திரப்படாமல் இன்னொரு ஆளை போய் ஸ்திரப்படுத்துறது it's not a biblical.
ம்.
அது அதுக்கப்புறம் ஊழியத்துக்கு வர்ற ஆட்களுக்கு கொஞ்சம் சில விதிமுறைகள் இருக்குது. முதலாவது கொஞ்சம் பைபிள் படிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஊழியர்கிட்ட போய் ஒரு அஞ்சு வருஷமோ நாலு வருஷமோ அந்த உதவி ஊழியக்காரர் மாதிரி இருக்கணும், பலப்படணும். அதுக்கு கொஞ்சமாக பைபிள் படிச்சிருக்கணும், ஆண்டவரோட உறவாடணும், ஐக்கியமாக இருக்கணும். அதுக்கப்புறமா ஊழியத்துக்கு வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். இல்லைன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அப்படி இப்படின்னு சொல்லி அற்புதம் இப்படின்னு சொல்லி சில நாலு பத்து பேரை கீழே தள்ளி தள்ளி விட்டு அதுக்கப்புறமா அவங்க விழுந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க விழுந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது ஆசீர்வாதம் இல்லையே, கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படும்.
ஓகே.
ரொம்ப நன்றி பாஸ்டர், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்கள் சாட்சி, கொஸ்டின் ஆன்சர். இந்த டைம் நைட்டு ஒரு மணி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் உங்கள் டயத்தை கொடுத்து பலருக்கும் ஆசீர்வாதம் வந்தீங்க. ரொம்ப நன்றி பாஸ்டர். Thank you.
உங்களுடைய Eden T V Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.